இன்று பதிவில் பிரதோஷ விரதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நாட்களில் அதிகாலை எழுந்து குளிச்சுட்டு சிவன் கோயிலுக்கு போய் வழிபடணும். அன்னைக்கு முழுவதும் உணவின்றி உபவாசம் இருந்து திருமுறைகளை படிக்கிறது ரொம்ப நல்லது. பிரதோஷ நேரமான மாலை நாலரை மணிக்கு சிவாலயம் போய் அங்கே வந்து சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை சொல்கிறதும் ரொம்ப சிறப்பு. பிரதோஷ பூஜைக்கு நம்ம பிரதோஷ பூஜையப்ப அபிஷேகத்திற்கு நம்ம வாங்கி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுக்குமே ஒரு ஒரு பலன் இருக்குது. பால் நோய் தீரும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். தயிர் பல வளங்களும் கிடைக்கும். தேன் இனிய சாரீரம் கிட்டும். பழங்கள் விளைச்சல் பெருகும். பஞ்சாமிர்தம் செல்வம் பெருகும். நெய் முக்தி பேறு கிட்டும். இளநீர் நல்ல மக்கட்பேறு கிடைக்கும். சர்க்கரை எதிர்ப்புகள் மறையும். எண்ணெய் சுகவாழ்வு கிடைக்கும். சந்தனம் சிறப்பான சக்திகளை பெறலாம். மலர்கள் கொடுத்தோன்னா தெய்வ தரிசனம் கிட்டும். இப்படி நம்ம வந்து ஒவ்வொன்றுமே வந்து பிரதோஷ வேலையில் வாங்கி கொடுத்தா நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும்.